வணக்கம். இன்றைக்கி நம்ம உருண்டை குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 2 கப்பு துவரம் பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ மிக்சியில் அரைச்சிக்கலாம். நம்ம தேவையான அளவுக்கு காரம், காஞ்ச மிளகா, 10-15 பல்லு பூண்டு, ஒரு ஸ்பூன் சோம்பு, தேவையான அளவு உப்பு. நம்ம ஊற வச்ச பருப்பை போட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் மஞ்சத்தூள், தேங்காய் ஒரு கப்பு, வெங்காயம் அரிஞ்சு வச்சது, முருங்கைக்கீரை உருவி வச்சுருக்கேன், எல்லாத்தையும் போட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சு உருட்டி நம்ம இட்லி தட்டில் வேக வச்சிடலாம். இப்போ தாளிப்பு வளகம் போட்டு குழம்ப தாளிச்சிக்கலாம். வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் போட்டுட்டு தேங்காய், மிளகு, ஜீரகம், சோம்பு போட்டு நம்ம எப்போ யூஸ்வலாக புளிக்குழம்பு கரைக்கிற மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். அதில் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொத்தமல்லி தூள்லாம் போட்டிருக்கேன். ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் ஊற்றிக்கலாம். வேக வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நல்லா குழம்பு இப்படி கொதிக்கையில் நம்ம போட்டுடலாம். அடுத்து நல்லா குழம்பு கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். உருண்டை குழம்பு தயார். வாங்க சாப்பிட்லாம்.